தென்சென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜே ஜெயவர்தனை ஆதரித்து சென்னை திருவல்லிக்கேணியில் துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பிரச்சாரம் செய்து வருகிறார்.
இந்திய புரட்சி பார்வர்ட் பிளாக், அருந்ததி மக்கள் கட்சி பெரிய நல்ல இயக்கங்களை எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்ற அக்கட்சியிலே வழிநடத்தி கொண்டிருக்கும் தலைவர்களை, நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, நம்முடைய மீனவர் மக்கள் முன்னணி கட்சியினுடைய திரு தலைவர் திரு ச ரூபேஷ் குமார் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற இங்கு திரளாக குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல்வணக்கத்தினை முதலில் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக வெற்றி வேட்பாளராக நம்முடைய அருமை சகோதரர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்கள் தேர்தல் களத்தில் வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே வெற்றி வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் திரு ஜே ஜெயவர்தன் அவர்கள், பெரியவர்களே, தாய்மார்களே, தென் சென்னை வாக்காளர் பெருமக்களே, உங்களுடைய அன்பான ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் பெற்று மீண்டும் தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக நம்முடைய அருமை சகோதரர் ஜே ஜெயவர்தன் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் இந்த பகுதியில் இருக்கின்ற தேவைகளை அறிந்து புரிந்து அதை அப்பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதிலும், மக்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை களைந்து நிவர்த்தி செய்வதிலும், நீண்ட கால திட்டங்கள், நல் நல்வாழ்வு திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், தொலைநோக்கு திட்டங்கள் மத்திய மாநில அரசிலிருந்து நான் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி முழுமைக்கும் கொண்டு வந்து சேர்ப்பதிலும் ஏற்கனவே ஐந்தாண்டு காலம் சிறப்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று பணியாற்றியிருக்கிறார். மீண்டும் ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் செயல்படுவார் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நாடாளுமன்ற தேர்தல் பெரியவர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் எஜமானர்களாக இருந்து நீதிபதிகளாக இருந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய தேர்தல். இதற்கு முன்னாலே காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்கிறது. தமிழர்களில் நம்முடைய இதயம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நல்லாட்சி தந்திருக்கிறார்கள். திமுகவும் தமிழகத்தை ஆண்டிருக்கிறது. யாருடைய ஆட்சியில் நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்தார்கள். அந்த திட்டத்துடைய முழு பயனும் மக்களுக்கு, மக்களுடைய திருக்கரங்களை நேரடியாக கிடைக்க செய்கின்ற ஆட்சியை யார் மக்கள் நல அரசாக செய்து காட்டினார்கள். மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்று நல்லாட்சி நடத்திய ஆட்சியாளர்கள் யார் என்பதையெல்லாம் நீங்கள் தீர்மானித்து நீதிபதிகளாக இருந்து தீர்ப்பு வழங்கக்கூடிய தேர்தல் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். பத்தாண்டு காலம் காங்கிரஸ் திமுக ஆட்சி டெல்லியிலே, டெல்லி பட்டணத்திலே ஆளுகின்ற பொறுப்பில் இருந்தது.
எந்த ஒரு உருப்படியான திட்டத்தையும் மக்கள் நல திட்டங்களையும் நீண்ட கால திட்டங்களையும் மத்திய அரசு நம்முடைய தமிழகம் எந்த பகுதியும் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. பாழாய் போன சேது சமுத்திர திட்டத்தை அவர்கள் அறிவித்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்கள், இந்த திட்டம் தோல்வியில் முடிய போகிற திட்டம். ஏன் என்று சொன்னால், அந்த சேது சமுத்திரத்தில் இங்கே கால்வாய்களை, கடலுக்குள் கால்வாய்களை உருவாக்குகின்ற பொழுது மணலை நீங்கள் எடுத்துக்கொண்டே இருப்பீர்கள், கால்வாய்கள் வெட்டுவீர்கள். ஆனால் அந்த பகுதியுடைய கடலின் தன்மை, இயற்கை சூழல், மணல் நகர்கின்ற தன்மையிலே இருக்கிறது. நீங்கள் கால்வாய்கள் மணலை எடுக்க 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 மணல் நகர்கின்ற தன்மை இருப்பதனால் அந்த கால்வாய் மூடுகின்ற சூழல் தான் இருக்கும் என்று இயற்கை ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து அறிக்கை தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டம் தோல்விதான் முடியும் என்று மாண்புமிகு அம்மா அப்போது சொன்னாங்க. நாற்பதனாயிரம் கோடி ரூபாயை கொண்டு அந்த கடலுக்குள்ள போட்டாங்க. கடலுக்குள்ள போட்டாங்களோ இல்லாட்டி யார் வீட்டுல கொண்டு போட்டாங்களோ தெரியாது. அந்த திட்டம் பாழா போச்சு. கவர்மெண்டுடைய வரி பணம் நாற்பதாயிரம் போச்சு. டெல்லியில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில் இருந்தது. இங்கு திரு கருணாநிதி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர். நமக்கும் கர்நாடகா மாநிலத்திற்கும்